இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் என்ன சமையல்னு கேட்டிங்கன்னா புட்டு. புட்டுக்கு பார்த்தா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு தண்ணியை தொளிச்சு தொளிச்சு பிசைஞ்சு வச்சுக்குவேன். தேங்காய் பூ திருகி வச்சுக்குவேன். கொஞ்சோண்டு தேங்காய்ப்பூ, இந்த மாவு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய்ப்பூ, இந்த மாவு இப்படி வச்சு புட்டை வச்சுருவேங்க. ஓகேங்களா? புட்டுக்கு பிசையும் போது நான் காமிக்கிறேன். மத்தியானத்துக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பருப்பு எல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். என்னக்கா டெய்லி சாம்பாரா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு நாளைக்கு சொரக்காய் சாம்பார், ஒரு நாள் முள்ளங்கி சாம்பார், ஒரு நாள் இது புளிக்குழம்புலாம் வச்சு எங்கள் வீட்டில் மொத்தமே பிடிக்காது. பருப்புன்னா டெய்லி வச்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் பருப்பு தான் வைக்கிறேன். பருப்பு குழம்பு, சாம்பார் தான் சாம்பார். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை வைக்கிறேன் மத்தியானத்துக்குள்ளதுங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை, சாம்பார், அப்பளம். அதான் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. ஓகேங்களா? காலையில் புட்டும் பாசிப்பயிறு குழம்பும். இப்போ தேவைக்கு தக்கன உப்பு போடுறேங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் இன்னைக்கு தண்ணியை தொளிச்சு தொளிச்சு, பச்சை தண்ணி தான் தொளிக்கிறேன். தொளிச்சு தொளிச்சு நம்ம பிசைஞ்சு விடுவோம். இப்படி தொளிச்சே பிசைங்க, அப்போ தான் கட்டிப்படாமல் நல்லா ஒத்த ஒத்தையாக இருக்கும். அப்புறம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, சீக்கிரம் எத்தனை மணிக்குக்கா எந்திரிச்சு சமையல் வேலை முடிப்பீங்கன்னு. நான் எந்திரிக்கிறது 5:30க்கு எந்திரிப்பேங்க. 5:30க்கு எந்திரிப்பேன். இல்லை தான் அடுப்படிக்கு வர 6 மணி ஆயிரும். 6 மணிக்கு தொடங்கினேன்னா அதான் எப்பவும் காமிச்சிருக்கேனே, 8:20, 8:30க்கு 2.25 மணி நேரம், 2 மணி நேரம். சிலப்போ 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சில சமயம் 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், சில சமயம் 2.25 மணி நேரம் ஆயிரும். எப்படியும் 2-2.5 மணி நேரத்தில் சோறு, குழம்பு, 2 பொரியல், அது மாதிரி காலையிலைக்கு உள்ள கடியெல்லாம் ஆயிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசைஞ்சாச்சு. நான் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். இது தேங்காயை திருவி எடுத்துக்கிட்டு வருவோங்க.
உருளைக்கிழங்கு பொரியல் ஆயிடுச்சு. நமக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோமா? ஓகே, இதை மாற்றிடுவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவி வச்சுருக்கேன். புட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இனி இதை தூக்கி அடுப்பில் வச்சிடுறேன். தண்ணி கொதிக்கட்டும். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? இந்த சில்லை இதுதான் இருக்கும். இந்த சில்லை இதுக்குள்ளே போடுறேங்க. போட்டோம்னா அப்படி ஆயிரும். இனி கொஞ்சோண்டு தேங்காய் பூ அள்ளி இதில் போடுறேங்க. பார்த்தீங்களா? இனி இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே வச்சோம்னா கொஞ்சம் கல்லாக இருக்கும். அந்த டைமில் மறுபடியும் தான் இப்படி தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்படி தண்ணி தெளித்து இப்படி பிசைஞ்சு அள்ளி வச்சிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். கட்டிப்படாமல் பிசைஞ்சுக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். பிசைஞ்சுக்கிட்டு இப்போ இதை அள்ளி இப்போ கொஞ்சம் வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போடுறேங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு அள்ளி வைப்போங்க. மூடி போட்டு மேலே தேங்காய் பூ வைக்கலாம். நான் தேங்காய் பூ வைக்கலை, ஏன்னா நிறையா தேங்காய் பூ கீழே வச்சுருக்கேன். இனி இதை நம்ம புட்டு குத்தியில் வச்சிருவோம். ஓகேங்களா? அது வாடு வேகட்டும். ஆறில் வச்சுட்டு வாங்க உருளைக்கிழங்கு மாற்றி வேறு பாத்திரத்தில் வச்சிடலாம். சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோமா? நான் கொஞ்சோண்டு சட்டியை காய வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, மல்லிச்சப்பு, ஜீரகம் போட்டு வெடிக்க வெட்டிங்க தாளித்து ஊற்றி விட்ருவேங்க. தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றியாச்சுங்க. சாம்பார் ரெடி. கொஞ்சம் நேரம் இருந்ததும் இறக்க வேண்டியதான், கொதிக்க விடாமல். சில பேர் சொல்லுவாங்க சாம்பாரை தாளிச்சு விட்டு கொதிக்க விடாதீங்க கானு. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு இறக்கிடுவேங்க, அதிக நேரம் கொதிக்க விட மாட்டேன். புட்டு பார்த்தீங்கன்னா ஆவி வந்துருச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம புட்டு குத்தி எடுத்துருவோமா? வாங்க. புட்டு எடுத்தாச்சுங்க. இனி அடுத்தது நம்ம இதே மாதிரி இந்த புட்டு பாத்திரத்தில் நிறச்சிக்குவோம். சாம்பாரை இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
ரெடி ஆயிடுச்சுங்க சாம்பார். கூப்பிடணும்.
கா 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 கா.
நான் வந்து நிற்கிறேன் ரொம்ப நேரமாக.
அட இங்க வந்து நின்னுக்கிறியா? கா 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 கா.
அதுக்கு தான் சொல்கிறேன், நான் ரொம்ப நேரமாக வந்து நிற்கிறேன்.
அடே அதைத்தான் சொன்னியா நீ ரொம்ப நேரம் வந்து நிக்கிறேன். நான் கூட கேமராவோட நீ ரொம்ப நேரம் வந்து நிக்கிறேன்னு சொல்றியான்னு பார்த்தேன் நான்.
ஏன்னா முன்னாடி காக்கா காக்கான்னு சொல்லுவீங்களா, அதுக்கு சொல்கிறேன்.
போடா, இன்னும் டைம் ஆகல, நீங்க போங்க.
என்ன என்ன உங்களுக்கு இன்னும் ஆகலை, வாங்க நீங்கள். உங்களுக்கு ஆகலை அம்மா.
டிஸ்டர்ப் பண்ணி இந்த காக்கா வந்துருச்சு வந்துருச்சு.
ம், வந்துருச்சா? எங்கே வந்துச்சு? மறுபடியும் கூப்பிடுங்க காக்கான்னு. நீங்கள் வைக்கிறதே தெரியாது, வந்து பார்த்துட்டு ஏப்பா உருளை நீங்கள் மட்டும் தின்னா நல்லது, எனக்கு மட்டும் சைவமானு. இன்றைக்கி சைவம் தானே சமைக்கணும்.
கா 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 வந்து நம்ம நின்றுக்கிட்டே இருந்தா எப்படி வரும்? நம்ம போனா தான் வரும்.
நீங்கள் தூக்கிட்டு இப்படி தூக்கி மேலே நீட்டி காமிச்சிட்டு காக்கான்னு கத்திட்டு வைங்க. என்ன அடி பண்ணுற?
அப்ப காமிக்கணும்ல,
வாசம் பிடிக்க சொல்கிறியா?
வந்துருவா. நம்ம நின்னா வராது. வா,
சாமியை கும்பிட்டு வைக்கணுமா பயபக்தியா?
அதெல்லாம் மனசுல.
ஒரு 6 மாதம் இருக்குமா கோயிலுக்கு போய்?
ஏய் சும்மா இருமா, நான் போய்கிட்டு தான் இருப்பேன். நீ தான் வரமாட்டேன். நான் ஏதாவது ஒரு தேவைக்குன்னா என் மனசாந்திக்கு நான் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நான் ஒரு வருஷம் இருக்கோண்ணே, நான் ஒரு வருஷம் இருக்கும் கோயிலுக்கு போய்.
இருக்கும்
அதுதான் எனக்கு
ஒரு வருஷம்லாம் கூடத்தான் இருக்கும். நீ எப்பயோ உன் கல்யாணம், நம்ம கல்யாண நாளுக்கு ஒரு வட்டம் போனவே, அப்போ போனது.
எப்பயோ போனது ஞாபகம் இல்லை.
ஆமா இல்ல, அதுக்கப்புறம் இப்ப ஊருக்கு போனப்போ போனோம்ல.
அதுக்கு தான் எனக்கு மலேசியா போனப்போ கோயிலுக்கு போனது அதுதான். அது வந்து கோயில் என் கண்ணுக்குள்ளே பட்டுச்சு போனேன். அப்போ ஃப்ரீயாக இருந்தால் போயிட்டான்.
அடே அப்ப கோயிலு உன் கண்ணுக்குள்ள வந்து பட்டாதான் நீங்க போவீங்களா?
அப்படி இல்லடி தங்கம், தங்கம் அப்படி நினை வந்துருங்க. இந்த தூணு கூட நம்ம சாமி இருக்கும். அப்போ கை வச்சிருக்க தூணு கூட சாமி இருக்கும்.
அது ஓகே,
என் சார்பில் தான் நீங்களும் போகிறீங்களா? ஒரு வீட்டில் ஒருத்தர் இப்போ வேண்டுனாலே போதும், நம்ம குடும்பத்தில் வந்து உட்காந்துக்கிடுவாரு. காக்கா மட்டும் வந்துச்சான்னு பார்த்துக்கணும்.
அது ஓகே.
போயிட்டு விடியாங்க.
நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு விடியாங்க, வேகமா வாங்க.
இது
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அந்த கரை வச்ச வேஷ்டியை கட்டியிருக்க வேண்டியதானே இதே கலரில்.
இந்த கரை வச்ச வேஷ்டி பார்த்தேன், சுருக்கு சுருக்கமா இருக்கு, தேய்க்க நேரம் இல்லை.
சோம்பேறி.
சோம்பேறினே நினச்சிக்கலாம். போயிட்டு வந்துடுறேன், கோவிலுக்கு போயிட்டு வந்துக்கிறேன்.
சரி சரி, ஓகே, போயிட்டு. ஆ ம் ஓகே.
அது என்னன்னா, இந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் தான் உங்கள்கிட்ட நேரடியாக முன்னாடியே சொல்லியிருக்கோம். என்னன்னா, அமாவாசை அமாவாசை எல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல செய்யறதில்ல சொல்லி சொல்லிட்டோமா.
மொத மொத எங்கள் வாழ்க்கையில் அமாவாசை பார்க்குறவங்க இன்னைக்கு.
அமாவாசை பார்க்குறோம்னு இல்லை, இன்னைக்கு என்னைக்கும் இல்லாமல் அம்மாவும் ஃபோன் போட்டு காலையில் பசுமாட்டுக்கு இந்த மாதிரி பச்சரிசி வெல்லம் 2 பழம் அதை வச்சு சாந்தா கையால் கொடுக்க சொல்லி சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று, கோயிலுக்கு போகிற இடத்துல ஒரு 4-5 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தர்மம் பண்ணிட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரைட்டு, பெரியவங்க சொல்லும்போது அதை கேட்டுக்குவோம். நிறைய பேர் மெசஞ்சர்ல வேற சொல்லிட்டே இருந்தீங்க, நாளைக்கு அமாவாசை, இந்த தை அமாவாசையாச்சும் எங்களுக்காக கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், உங்களுக்காக இல்லை, உங்களுக்காக தாங்க நெசமாகவே கடைபிடிச்சிருக்கோம்.
அந்த உள்ளங்களுக்காகவும் நாங்கள் செய்யறோம். உண்மையில எங்களுக்காக இல்லைன்னாலும்
எங்களுக்காக கடைபிடிச்சோமோ இல்லையோ தெரியாது, சொன்னவங்களுக்கு அந்த சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து கண்டிப்பாக அதுக்காக தான் நாங்கள் செஞ்சுருக்கோம்.
மதிப்பு கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக
மற்றபடி அமாவாசை பௌர்ணமி இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல.
பார்த்ததுல இனிமே இதே மாதிரி நாங்க கடைபிடிக்கணும்னு இருந்தாலும் கடைபிடிச்சிடுறோம், அவ்வளவுதான்.
40. ஆமாம், என்ன இப்போ ரைட்டு, ஓகே.
ஓகேவா? கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். சில்லற காசு இருப்பா,
இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மாவு இருக்கிறதுல கொஞ்சம் தேங்காய் இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவேன். தேங்காயும் மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி குழச்சி அப்படியே வேக வைப்பேங்க. அந்த லாஸ்ட் இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கொஞ்சமாக இருக்கும் தேங்காய், அப்போ வந்து 2 தகனையாக போட எனக்கு இருக்காது. அதனால மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வைப்பேன். இப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் டிசைனாக இருக்கும், இது ஒரே மாதிரி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். 3 பேருக்கு 4 பேருக்கு 4 குத்தி இந்த மாதிரி வைப்பேங்க. இது 4 குத்தியை உடைச்சோம்னா 2 இதாக இருக்கும். இங்கே உடைச்சோம்னா இங்கே 2 புட்டாக இருக்கும், அவ்வளோதான். 2 வருஷம் புட்டு ஒரு ஆளுக்கு கணக்கு வரும். கொண்டு போய் கொடுங்கங்க. ஏங்க நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
கொண்டே கொடுக்கவா?
ஆ
நீ தான் கொடுக்கணும் வா. வேற அது உன் கையாலதான் பச்சரிசி. அது இங்க வந்து அகத்திக்கீரை கிடைக்காதுங்க, அகத்திக்கீரை இங்க இல்ல.
ஆ
அகத்திக்கீரை வச்சு கொடுத்தா பசுவுக்கு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லி எங்க அம்மா சொன்னாங்க.
ஆ
அது சாந்தா கையால கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
ஆ
அந்த பச்சரிசியும் ஒரு வெல்லமும் பழமும் வச்சு கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
ஆ சந்தன திரி ஊதுவத்தி அதெல்லாம் வைக்கணுமாவா?
மாட்டுக்கு அதெல்லாம் கொடுப்பாங்க. லூசா உனக்கு? வா, நீ தான் கொடுக்கணும், நீ தான் கொடுக்கணும்.
இல்லை இல்லை கேட்குறேன். ஆ சரி, நான் கொடுக்குறேன், பிடிங்க.
ஓடி ஓடியா பக்கத்துல போய் கொடுத்தா குத்தி அப்படும். சாப்பிட்டு முடிக்கட்டும்.
ஹாய்.
தொடங்கிட்டியா? ஹாய்.
நான் தொடங்கிட்டேன் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி.
ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியா? ஓகே ஓகே. எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் என்ன பண்றீங்க?
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. சாப்பிட்டாங்க. என்னங்க சாப்பிட்டீங்கல்ல?
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
சாப்பிட்டீங்கல்ல? இன்னைக்கு அமாவாசையெல்லாம் எப்படி போச்சுன்னு இந்த வீடியோ பார்த்தா தெரியும்.
சாப்பிட்ருப்பாங்க.
சமைச்சோம், பசுவுக்கு சாப்பாடு கொடுத்தோம். நாங்களும் இந்த பசுவும் சாப்பிட்டோம்.
<laughs> அதானே பார்த்தேன், இந்த எருமையும் சாப்பிட்டுச்சுன்னு சொல்லிடுவியான்னு பார்த்தேன் நானு.
இந்த காளை பசுவும் சாப்பிட்டுச்சு. இல்லை, எல்லாருமே சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி சொல்ற, விரதத்துக்குன்னெலாம் நாங்கள் படையெல்லாம் போட்டு சாமி கும்பிடல. எங்கள் மாமனாரை காமிச்சிட்டு மாமனாரையும் எங்கள் அம்மாவையும் நினச்சி கொண்டாந்து கொடுத்துட்டோங்க. எப்படி சொல்கிறது,
அப்படி இல்ல, காக்காக்கு சாதம் வைக்கிறது அமாவாசைக்கு எல்லா அமாவாசைக்குமே காக்காவுக்கு சாதம் வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரைட், எல்லாமே முடியலனாலும் சரி இன்னைக்கு நிறைய பேர் மெசஞ்சர்ல சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக சரி நமக்கு பழக்கமே இல்லைன்னாலும் சரி உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் நம்மளுடைய திருப்திக்காகவும் செஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் அதை செஞ்சாச்சு. இன்னுமே ஏன்னா அடுத்தடுத்த அமாவாசைகள் நாங்கள் சிலப்போ வீட்டில் இருக்கோமா இல்லை வியாபாரத்துக்கு போயிடமான்னு தெரியாது. காலைல எந்திரிச்சோமா பிள்ளைகளுக்கு சமைச்சு போட்டோமா டபக்குன்னு இருக்கிறத சாப்பிட்டு வியாபாரத்துக்கு ஓடுமான்ட்டு ஓடிடுவோம். அதனால எங்களுக்கு டைம் கிடைக்காதுன்றதை வச்சு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே ஓகே.
திருப்பி கேட்டிருந்தீங்க, அண்ணன் வர வர ரொம்ப ஒல்லியாகிக்கிட்டே வர்றாங்க, நீங்கள் கொஞ்சம் வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்க. அங்கே கொடுக்காம இங்கே தின்னுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
அங்க கொடுக்காமலாம் இங்க திங்க கிடையாது. அது ஒரு ஒரு உடல் வாகு, அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண முடியாது.
எனக்கு தெரியாம நல்ல ஆள் ஓடி ஈடி நடக்கிறாரா என்னன்னு தெரியலைங்க.
அப்படிலாம் கிடையாது. ஓடி எங்க போய் ஓடி நடக்க, எங்கேயும் ஓட முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி.
அப்படியே ஒல்லியா இருக்கனால என்னமோ நல்லா இருக்கு. நம்ம பாருங்க, அப்படி பண்ணு ஊதி வச்ச பண்ணு எப்படி இருக்கும், அந்த மாதிரி பொப்பு பொப்புன்னு ரெண்டு பக்கத்து சதையா இருக்கு.
ஓ, இன்னைக்கு கமெண்ட்ல அக்கா நீங்க சூப்பர்க்கா அழகா இருக்கீங்க அக்கான்னு இன்னைக்கு கமெண்ட்ல எல்லாரும் சொல்லணும்.
அதனால அப்படி சொல்லணும் தேவையில்ல, எல்லாருமே ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அக்கா நல்லா இருக்கீங்க.
என்னன்னு அப்புறம் என்னத்துக்கு இப்ப சொன்ன, அப்புறம் என்னத்துக்கு இப்ப சொன்னேன்னு கேட்டேன். அப்படி இல்ல, அது எனக்கு பொசுக்கவும் இல்ல சசுக்கவும் இல்ல.
பொசுக்கிறாரு பொசுக்கிறாரு.
இல்ல அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இல்ல பசங்களுக்கு லீவ் விட்டுட்டாங்கன்னா காலையில கொஞ்சம் நடக்க போகலாம். அவங்க பரீட்சையெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் லீவ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இது காலையில கொஞ்சம் நடக்கிறதுக்காக போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கும். நிதினுக்காகத்தான் நடக்க எங்களால் போக முடியலன்னா 5:30க்கு தான் எந்திரிக்கிறாங்க. 5:30க்கு எந்திரிச்சுமே அவங்களுக்கு டைம் பத்த மாட்டேங்குது. டக்கு புக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சு குடிச்சு அவனை ஸ்கூலுக்கு கிளப்பி வெளில அனுப்புறதுக்கு 7, 7:30 ஆயிருதா.
அதுக்கப்புறம் சின்னவன் எந்திரிச்சோன்னு சின்னவனுக்கு கிளப்பி கிளப்பி முடிச்சுட்டு அவனுக்கு சாப்பாடுலாம் கட்டி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறது. அவன் 9 மணிக்கு போறானா. அதுக்கப்புறம் ஒரு பெரிய எருமாடு வரும். அந்த எருமாடையும் பார்த்துக்கிட்டு எடுத்து வச்சு சாப்பாடு பழம் கொடுத்து முடிச்சுட்டு வியாபாரத்துக்கு கிளம்புறதுக்கே சரியா போயிருது நேரம். அப்புறம் எங்கிட்டு இவங்க நடக்கிறது வைக்கிறதுன்ற ஒரு காரணத்துக்காக தான்
வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தாலும் கரெக்டா இருக்குதுங்க வேலை. வந்து சத்த நேரம் உட்காந்துருப்போம், அவ்வளோதான். அவருக்கு அந்த டீ குடிக்கிற கேப்பில் தான் உட்காந்துருப்போம். பெரும்பாலும் அந்த டைம்ல நான் உட்காந்து டீ குடிக்க மாட்டேன், நின்றுக்கிட்டே டீயை குடிக்கிறது.
அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் கூட ஸ்டூலில் பக்கத்தில் உட்காந்து வச்சுட்டு கமெண்ட் கமெண்ட் இருந்துச்சுன்னா அதை வாய்ச்சிக்கிட்டே அதை லைக் போட்டுக்கிட்டே நான் சொல்லிக்கிட்டே நான் டீ குடிச்சிடுவோம்.
நாங்க பார்க்க வேண்டிய வீடியோ போட்ட வீடியோல அப்பத்தையும் பார்த்துக்கிட்டே சமைக்கிறது. அதனாலதான் ஒரு சில நேரத்துல என்ன ஓடுறேன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
சமையல்ல போட்டு சமைச்சுட்டு போயிடுறேன்.
என்னம்மா சொரியிற?
என்னடி இவரை நான் என்ன பண்ணேன், சொரியறதெல்லாம் காமிச்சு கொடுக்க சொல்லி போடுறாரு.
அப்படி இல்லை, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியா? அதான் நான் பார்த்தேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
இல்ல கொசு கடிச்ச மாதிரி இருந்துச்சா? என்னையதான் கடிக்குது பாருங்க கொசுவும்.
கொசு
ஓ பாசிட்டிவ் பிளட்டு தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சும்மாம்மா, யாரை இஷ்டப்படுதோ அதை கடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கு. இப்போ அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கடிக்காமலா இருக்கு.
ரைட்.
எங்களுக்கும் ஓ பாசிட்டிவ், உனக்கு ஓ பாசிட்டிவ் தான் இல்லை.
B positive.
ஆமா, பி பாசிட்டிவ் உனக்கு.
உங்களுக்கு ஓ பாசிட்டிவா?
ஆமா, ஏதோ ஒரு பாசிட்டிவா ரத்தமாச்சும் இருக்கட்டுமே.
சரி, ஏதோ ஒரு பாசிட்டிவா இருக்கட்டும். எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எனர்ஜி பாசிட்டிவ் வருது இல்ல, அது போதும். என்ன?
அதான் உண்மை. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட் ரைட்டு. சரி,
அதாவது இன்னைக்கு எப்படி போச்சு என்ன பண்ணுச்சுன்றதெல்லாம் பார்த்தாச்சு. ஓகே. நான் அதுவும் இல்லாமல் இப்போ கொரியர் சர்வீஸ்லேருந்து வேற கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த சாந்தா 7469க்குள்ள அந்த கோல்டு பட்டன் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இருந்து தான் சொன்னாங்க.
கோல்டு பட்டனா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்திருக்கா? ஆனா கோல்டு பட்டனா இல்ல வேற எதுவுமான்னு தெரியல.
ஆனால் இல்லை, யூடியூப்லேருந்தே சொல்லிட்டாங்க. யூடியூப்ல இருந்து அப்புறம் அதுதானே வரும்.
ஓ ரைட் ரைட்
யூடியூப்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்குது, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை போய் வாங்கிட்டு வந்துட்டு அது எப்போ பிடிக்கும் போது நம்ம ஆடுகாலி குடும்பத்தில் போடுவோம்.
முன்னாடியெல்லாம் அந்த சில்வர் பட்டம் கோல்டு பட்டன்லாம் கிடைக்கும் போது நானா கிடைக்கிறதுக்கு முன்னாடி நான் நினச்சிக்குவேன், அதெல்லாம் பெரிய ஒரு சில்வர்னா ஸ்டீல்லே கனமா இருக்கும் போல, கோல்டு பட்டனம்னா பித்தளையிலே இருக்கும் போல, இல்லைன்னா தங்க இதெல்லாம் பூசி இருக்கும் போல அப்படின்னு நான் நினைச்சேங்க. அதுக்கப்புறம் தான்
ஒரு அரை கிலோ தங்கம் வாங்கி பூசி உனக்கு அனுப்புவாங்கப்பா, வெயிட் பண்ணுமா.
இல்ல நான் அப்படி என் மைண்ட்ல அப்படி நினைச்சேன்.
ம்.
இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சில்வர் பட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பின்னாடி கார்போர்டு மேல அந்த சில்வர் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது.
அது ஒரு அவார்டு, பெரிய பெரிய. இப்ப நீ நேஷனல் அவார்டே வாங்கினாலும் அது சின்ன பித்தளையில இவ்வளவு பெருசு தான் கொடுப்பாங்க நேஷனல் அவார்டுன்றது.
ம். ஆ.
அது வந்து அந்த அவார்டுக்கு தான் பெருமையே தவிர அது என்ன பொருளை செஞ்சிருக்குன்னு இந்த உன்னோட பழைய சாதனம் இரும்பு எடுக்கிற வியாபாரத்தை இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது.
ஆ.
இது வெறும் கார் போடுங்க, விலையே இருக்காதுன்ற மாதிரிலாம் இதுல கொண்டுகிட்டு வரக்கூடாது சொல்லிட்டு.
ஆ.
ஆமா.
அப்படித்தான் சொன்னேன்.
ம்.
என்னடி முத்தே கார்போர்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரிதான் கோல்டு பட்டன் அப்படித்தான் இருந்துச்சு. நம்ம நீங்க அதுல இருக்க கார்போர்டை பார்க்காதீங்கக்கா, அவன் அந்த கார்போர்டு கிடைக்கிறதுக்கு பின்னாடி இருக்க எங்களை மாதிரி உறவுகளை பாருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க எல்லாம் பின்னாடி கிடையாதுங்க, நீங்க தான் முன்னாடி.
ஆமா.
நீங்க முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் தான் இதுவே பின்னாடி வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ உங்களை முன்னாடி வச்சுதான் நாங்க இப்ப பேசவும் செய்யறோம். உங்களாலதான் அந்த பட்டங்களும் வாங்குறோம். அது நிஜம்தான். என்னைக்குமே அந்த கோல்டு பட்டனுக்கு பின்னாடின்னு உங்களை நான் நினைக்க மாட்டேன். நீங்க முன்னாடி இருந்தனாலதான் அந்த பட்டன் பின்னாடி கிடைச்சிச்சு. அதான் நிஜம். என்ன உளறிட்டேனா?
இல்லம்மா, இல்ல இல்ல டெலிட் நல்லா பேசுறேம்மா.
கட்டா டெலிட்டா?
நான் பேச உனக்கு நாங்க வந்து பழகி கொடுத்துட்டேன்.
நல்ல
நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. அதை நம்ம ஆடுகாலி குடும்பம் பேஜ்ல சொல்லுவோம். ஓகேவா?
அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஏக்கா
கேள்வி கேட்டுருவா போல இருக்கு, சொல்லு.
இவர்
அப்புறம் அதுல வீடியோ போடணும்ல, அதுக்காக சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
இவர் என்னை திட்டுனாலும் எனக்கு சிரிப்பு தான் வரும். நேத்து இதுக்கு போயிருந்தோங்க.
எங்க போயிருந்தீங்க நீங்க?
என்னதுக்கு இல்ல, நேத்து எங்கடி போன தங்கம்?
எங்கக்கா போகல, நீங்களே போற நம்ம போய்கிட்டு தானே இருக்கீங்க. ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம்.
போயிருந்தோம். அப்ப உள்ள போய் உள்ள உட்கார்ந்த உடனே எனக்கு ஒரு காமெடி தோணுச்சு. என்ன காமெடினா, உள்ள உட்காந்து இப்படி எட்டி பார்த்தே தெரியல. அப்ப நான் சொன்னேன், முத்தே தெரியல அப்படின்னு. அப்ப என்ன 2-3 சேர் தாண்டி போய் உட்காருவோமா? ஆ சரி. அங்க உட்காந்தாலும் தெரியல. அப்ப இன்னும் 2-3 சேர் தாண்டி போய் உட்காருவோமா? அங்கே உட்காந்தாலும் தெரியல. லாஸ்ட்ல முன்னாடி போய்கிட்டு முத்தே இப்பவும் எனக்கு தெரியல அப்படிங்க. இதுக்கு மேல தெரியும்னா லாஸ்ட் பெஞ்சே நான் தான், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் தான் இருக்கு. இதுக்கு மேல தெரியலன்னா நீ ஸ்டேஜ்ல தான் ஏறி உட்காரணுங்கிறது தான் காமெடி. புரியுதா? நான் சொன்னேன் லாஸ்ட்ல நாங்க உட்காந்துருக்கும் போது சொன்னேன்,
சிரிங்க, காமெடி சிரிச்சுக்கட்டும், சிரிங்க, காமெடி சொல்லிட்டாங்கல்ல, சிரிச்சிருங்க ஃபர்ஸ்ட்.
சரி போருங்க. அதாவது நான் லாஸ்ட் சீட்ல வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு தெரியல. தெரிஞ்ச உடனே முத்து இந்த மாதிரி காமெடி எடுத்தாலோன்னு இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதே இதை காமெடியில செஞ்சாலோ அப்படின்னு நான் சொன்னேன். உடனே இந்த பாரு பேசாம இரு, சுத்தி ஆளுங்க இருக்காங்க, என்னை கடுப்பேத்தாதன்னு ஒண்ணு.
ஆளு இருக்கா ஒண்ணுன்னா
இன்னொன்னு என்ன தெரியுமா, நான் என் தம்பி வீட்டு கிளாஸ், சின்ன வீட்டு கிளாஸ் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் உண்மை. வருஷமே முடிய போகுது. மீட்டிங் நடந்தாலும் சரி, அவன் 8th standard போயிட்டேங்கிறது மட்டும் தெரியும். அவன் படிக்கிற கிளாஸும் தெரியாது. அவன் இந்த பெரிய ஸ்கூல்ல படிக்கிறேன்னு அந்த ஸ்கூல் மட்டும் தெரியும். அந்த கிளாஸ் ரூம் எனக்கு தெரியாது. நேற்று உட்காந்துருந்த இடத்துல இங்க இருந்து நீங்க தம்பி கிளாஸ் ரூம் எங்க பாருக்குன்னு நான் கேட்டேன். அதோ தெரியுது பாரு அங்கே அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், இது அப்படியே வீடியோல சொல்றீங்களான்னு. இப்படி பார்த்தாரு. நான் சொன்னேன், தம்பியோட கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு நான் கேட்பேன், நீங்க சொல்லணும் அந்த தெரியுது பாரு அந்த கிளாஸ் ரூம்னு சொல்லிட்டு, எந்த வீட்லயாவது இப்ப குழந்தை படிக்கும்போது கிளாஸ் ரூம் தெரியாத ஆளுங்க இருக்காங்களான்னு நீங்க கேளுங்க. உங்க மனசுல தோன்றது அதுதானே. இப்ப என்கிட்ட சொன்னதை நீங்க அப்படியே கேளுங்க அப்படிங்கிறேன். அப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. இப்ப என்னைய மாதிரி வீட்டு வேலை பாக்குறவங்க, வீட்டுல இருக்கவங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கெல்லாம் நம்ம வீட்டு பெரியவங்க போனாங்கன்னா சின்னவங்க
பெரியவங்களா ஹஸ்பண்ட் போவாங்கன்னு சொல்ல பெரியவங்க.
சரி முதல் மரியாதை அவங்களுக்கு. அவங்க போகும்போது நம்ம அமைதியா தானங்க இருக்க முடியும். அப்ப நமக்கு கிளாஸ் ரூம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதுன்னு சொன்னதுக்கு அப்ப ஆரம்பிச்சாருங்க, உன் கூட வந்தாலே இது ஒரு பெரிய தொந்தரவுடா.
நான் என்ன சொன்னேன், எனக்கு பக்கத்துல 2 மணி நேரம், பின்னாடி 2 மணி நேரம் உட்காந்துருந்தாங்க.
இங்க உக்கா
ஒரு ட்ரிப் நான் என்ன சொன்னேன், அதோ தெரியுது பாருன்னு உங்க கேமரா எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன், அந்த தெரியுது பாருன்னு சொன்னேன். இது அப்படியே வீடியோ செய்வோமான்னு கேட்டாங்க. அதோ தெரியுது பாரு நம்ம காமிக்கும் போது நான் கையை கொண்டு போது எனக்கு பின்னாடி உட்காந்தவங்க சைட்ல உட்காந்தாங்கன்னா என் கையவே பாக்குறாங்க, என்ன அப்படின்னு திரும்புற மாதிரி இந்த ஒரு படத்துல கூட என்ன அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்கன்ற மாதிரி நான் அப்படி கையை கொண்டு போகும்போது எல்லாரும் அங்கே பாக்குறாங்க. நான் திரும்பி திரும்பி பாக்குறேன், எல்லாரும் அங்கே பாக்குறாங்க, என்னமோ இவன் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க ஏன் இல்ல, நீங்க ஏன் கையை விட்டுட்டு அடுத்தவன் நம்மளை பாக்குறாங்களான்னு நம்ம பார்த்தா தான் நம்மளை பாக்குறது அவங்க தெரியும். அதாவது
அப்ப நான் என்ன சொன்னேன், இருமா நீ விளக்கம் வைக்க வேண்டாம். நான் என்ன
ஒரு தப்பு செயல் செஞ்சாதான் நம்ம 4 பேரை பார்த்து பயப்படணும். நம்ம தப்பே செய்யலையேன்னு நான் படிக்க நான் போகாத கிளாஸுக்கு எடுங்கன்னு சொன்னதுக்கு 4 பேருக்கு முன்னாடி எடுக்கக்கூடாதா வீடியோ?
ஆமா
அதுக்கு அந்த இடத்துல என்னை கேட்டாருங்க. என்ன கேட்டாருன்னு கேளுங்க.
நான் சொல்றேன், நானே சொல்றேன்.
உன் கூட எங்கேயாவது வர முடியுமா? உன் கூட வந்தா நிம்மதி இருக்குமா? எனக்கு தலை அப்படியே கிண்டுன்னு இருக்குது. உட்காரவா எந்திரிச்சு போவா தொலைஞ்சு.
<laughs> தொலைஞ்சுன்ற வார்த்தை வாயில வராது.
இந்த
இல்ல நான் என்ன சொன்னேன், நேரா பார்த்துட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு நிம்மதியா பார்க்க முடியுதா? உட்காந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு அது அந்த மாதிரி காமிங்க இந்த மாதிரி காமிங்கன்னு சொல்லிட்டு இருக்கே. இப்ப இருக்கவா நான் எந்திரிச்சு போகவான்னு ஒரு வார்த்தை கேட்டா சொல்லி முடிச்ச உடனே இப்படி ப்ரோக்ராம் பார்த்துட்டு திரும்பி பார்க்க டபக்குன்னு எந்திரிச்சு உங்க பாட்டுக்கு போயிட்டாங்க.
அந்த ரெண்டு காமெடி சொன்னேன்.
எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேன். விறு விறு விறுன்னு போயிட்டாங்களா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆளை காணோம். என்னடா ஆளை காணோம், எங்க போயிட்டாங்க பார்த்தா கொஞ்ச நேரம் போன் வருது. சரி எப்படி ஆள் இங்கே தானே வருவாங்கன்னு போன் வந்துட்டு, ஹலோ நான் சாப்பிட வந்துட்டேன், சாப்பிட வாங்க. அங்கே சாப்பாடு போட்டாங்க. அப்ப சாப்பிட வந்துட்டேன், சாப்பிட வாங்க, பிளேட்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். சாப்பிட போயிட்டு யாரை கேட்டு சாப்பிட போன, நீ என்ன கூப்பிடாம போயிட்டு நீயே சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
வந்தா சேர்ந்து சாப்பிடலாம், இல்லைன்னா தனித்தனியா சாப்பிடணும்.
ஆமா
எப்படி சௌரியம் அப்படின்னு
போட்டோ எடுத்து விடுறாங்க, சாப்பாடு போட்டோ எடுத்து விடுறாங்க, எல்லாத்தையும் போட்டோ எடுத்துட்டு அப்பதான் எந்திரிச்சு வருவோமா. அப்புறம் போய் சாப்பிட்டுட்டு வந்தேன். இதுல என்னங்க தப்பு இருக்கு?
தேடிக்கிட்டு திரிய வேண்டாமேன்ட்டு சாப்பாடு போட்டா எடுத்து விட்டேங்க. அப்புறம் பாவை தேடிக்கிட்டு திரிவாரேன்ட்டு இவர் எங்க தேடுவார், இவரை தேடி நம்ம தெரிய மாட்டாம இருந்தாலும் அந்த
சரி அடிச்சுக்காதீங்க ஏட்டையா, முடிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை பாருங்க ஏட்டையா அப்படிம்பாங்க.
அப்ப அப்படி அந்த சண்டை அந்த கொஞ்ச நேரத்துக்கு நடந்துச்சு. சோத்து தின்னதுக்கு அப்புறம் சண்டை முடிஞ்சிருச்சுங்க.
ஆமா இது தெரிஞ்சதுதானக்கா, நீ ஜோத்த தின்னாலே நீ உளுத்து விட்டுருவேன்னு தெரியும்லக்கா அப்படின்ட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் இல்ல அது நெசந்தேன். அப்படி அந்த ரெண்டு காமெடி சொன்னதுக்கு அந்த ரெண்டு காமெடி எடுத்திருந்தா ஷார்ட்ஸ் ஆயிருக்குமா?
ஆயிருக்கும்
ரெண்டு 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 வீடியோக்கு ஷார்ட்ஸ் ஆயிருக்குமா?
ஆயிருக்கும்,
இதை நான் சொன்னேன், புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? சரி நம்ம பொண்டாட்டி நமக்காக தானே சொல்லுது, இந்த இடத்துல கோவப்பட்டு பேசக்கூடாது, கோவப்படக்கூடாதுன்னு சொல்ல புரிஞ்சுக்கணும்ல.
புரிஞ்சுக்கணும்.
அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாங்க. அந்த இடத்துல அப்படின்னாரு அப்படின்னாரு. அந்த இடத்துல நம்ம என்னத்தை விடணும்? ரோசத்தை விடணும். ரோசத்தை விட்டாத்தே சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது சேர்ந்து வரலாம், இல்லைன்னா தனித்தனியா வரணும்.
ஸோ உங்க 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 ரோசத்தை நீங்க அங்கிட்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட போறாங்க. சரி ஓகே, இன்னைக்கு என்ன நடந்துச்சு என்னன்றதை நம்ம சொல்லிட்டோம். சரி ஓகே, நீங்களும் ரொம்ப நேரம் அரைச்சு கொடுத்துட்டீங்க.
எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு நீங்க கேளுங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ட்ரிப்புக்கு போகும்போதும் சரி, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் சரி, ஒரு ஹோட்டலுக்கு போகும்போதும் சரி, சில டைம் நம்ம பக்கத்து ரைட்டான கருத்து இருந்தாலுமே கோவம் ஆப்போசிட்ல இருக்க பார்ட்டி அவங்களோட இதை பார்த்து கோவப்படுவாங்க. இப்ப என் வீட்டுக்காரோட சங்குஷத்துக்காக அந்த கோவம் வந்தது. சுத்தியா சங்குசம் சங்கு
எங்க ஒழுங்கா சொல்லு, ஒழுங்கா சொல்லு. சங்கு சங்குச்சம்.
என்ன சங்கூச்சம், அந்த சங்கூஷத்துக்காக கோவம் வந்ததுங்க. அதுக்காக அவர் அந்த இடத்துல வீடியோ எடுக்க மாட்டேங்கிறதுக்காக கோவப்பட்டாரு. நான் அந்த இடத்துல நானும் கோவப்பட்டிருந்தா சண்டையா தான் இருக்குமே தவிர, நான் எந்திரிச்சு வந்தனால அந்த சண்டை அதோட முடிஞ்சிருச்சு. பின்ன சோத்த தின்னதோட மொத்தம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இடத்துல சண்டை நடந்துகிட்டே இருக்கு, புருஷனுக்கோ பொண்டாட்டிக்கோ ரெண்டு பேரும் இருக்கிற வேண்டிய இடத்துல இப்போ கார்ல போகும்போது சண்டை நடந்து நம்ம இறங்கி ஓடிட முடியாது. ஸோ அந்த நேரம் பேசாம அமைதியா இருக்கணும். காரு எப்படா ட்ராப் ஆகும்னு நினைச்சிட்டு, இல்லைன்னா கொஞ்ச நேரம் நிறுத்துங்களேன், நான் அந்த அப்படி இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறுத்தி ஒரு 2 மினிட் கீழே இறங்கி நின்றுட்டு அதுக்கப்புறம் ஏறிக்கங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது, எந்த இடத்துலயும் நீங்க அமைதியா இருந்துட்டாலே சண்டை வராதுன்றது கரெக்ட்.
என்ன செய்ய, லூசு பயல்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம தான் அமைதியா போய் ஆகணும். என்ன
ரொம்ப நேரம் போட்டு போட்டு உங்களை அறுக்க விரும்பல. ஏன்னா அடுத்து வீடியோ போடணும்ல. நீங்க இதில் மட்டும் போய் பார்த்துட்டு சண்டையை பார்த்துட்டு போனா பத்தாது. நீங்க இன்னொரு வீடியோலையும் போய் எதாச்சும் எங்க முகர கட்டைகளை பார்க்கணும்ல நீங்க. அதனால நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம் உங்ககிட்ட. ஓகேவா? சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.